எல்லாம் அதுனா வந்து எவ்வளவோ 1000 சில்லறை எவ்வளவோ சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து 800 ரூபாயோ என்னமோ தாங்க. நம்ம போட்டது வந்து 800 ரூபாய் என்னமோ போல். நல்லா இருக்குது இல்லை, கண்ணு பட போதில் நல்லா சூப்பராக வளர்ந்துருச்சு. இல்லை மஞ்சள் தட்டிடுச்சு. ஏய் அங்கே போகாதீங்க, பண்ணை குட்டை இருக்குல்ல, அங்கே போகக்கூடாது, இங்கே நில்லு.
தண்ணி கிடக்காங்கல்லையா?
ஆமாம்
கேப்ப கசக்கி திங்கிற அளவுக்கு இருக்கா?
இருக்கு இருக்கு,
வருதா வரலையா? வந்திருக்கா வரலையா?
வந்திருக்கு வந்திருக்கு.
அப்போ அதில் ரெண்டு எடுத்து போடணும்.
இது இந்த இதுலலாம் போகிறது காலில் மிதிப்படுதுல்ல, அதை அங்கிட்டு எடுத்து விடணும்.
ம், இந்த பக்கம் காய்க்கல, இந்த பக்கம் காய்ச்சிடும். இதெல்லாம் நீ வந்து அந்த எறும்புகளுக்கிட்டே எந்த ஒரு இதுவுமே வீணாக போகாது. எறும்பு, குருவி, கொக்கு எல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் சாப்பிட்டது போக தான் நம்ம.
இந்த இதெல்லாம் அறுக்கலாம், அழகா சூப்பராக வளர்ந்துருச்சு. ஏ பார்த்து எது அவங்க விட்டுது?
இது அவரு தானே அடிவுடி இந்த இது.
இல்லை ஓ பிடிச்ச நீ அவளோடது.
ம், போன வருஷம் அடிவுடி போட்டுருந்துருக்கோம்.
ஆமாம் போடுவாங்க இங்கே பிடிச்ச சொந்த வயது. ஆத்தா ஆத்தா.
இந்த வெண்டைக்காய் கிடக்கா?
வெற்றிகரமாக எங்கள் வயலுக்கு வந்துட்டோம் நாங்கள். வெண்டைக்காவா எங்கே இருக்குது வெண்டைக்காய்?
சரி, பேர் என்ன?
பீக்கங்காயா இதில் கிடக்கான்னு பாரு. இந்த தக்காளி செடியெல்லாம் போட்டு அமுக்கி இதுலலாம் வருமா? சோளம் இருக்கா பாரு, சோளம் இந்தா.
கொண்டா கொண்டு
ஏ அங்கே போகாதியே, பம்பு செட்டு அடிச்சு கொண்டோல. ஏ அப்படி இங்கேயும் போடலுங்களா வீட்டுக்கும்?
என்னது
இப்போ எது நான் வாட்டிக்கிங்க?
கேப்பையா?
ஆ கேட்பேன்.
இதை உடஞ்சி வல.
எதை நல்லா இருந்தா உட, நல்லா இருந்தா உட பறிக்க.
ஆ, அது எனக்கு தெரியாதே, உள்ள நல்லா இருக்கா என்னன்னு.
எனக்கு மட்டும் தெரியுமாக்கும். இதுல எல்லாம் ஒன்றத்தையும் காணும். அது நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். காமி உரிக்கிறியா? உரிக்கிறியா
ஐயோ, பிஞ்சு புடுங்கிட்டேன்ல, ஒண்ணுமே இல்லைல.
காமி? ஐயோ தெரியலையால. ஏல லூசு பக்கி பெருசா இருந்துச்சு.
ம், சச்சோ, நல்ல பருவதா இருக்குல்ல. ச்சே, அது எப்படி இருக்கு?
ஐயையோ வீணாக்கிருச்சு இந்த பிள்ளை ஒரு சோளத்தை.
ஆம்பளை நல்லா வந்து திட்ட போகிறாங்க.
வேற அந்த இது அதான் வெள்ளரிக்காய் கிடக்கான்னு பாரு.
ம்
நல்லா ஏன் ரொம்ப இதாக பறிக்காத, ரொம்ப முத்துனதா அது நல்லா இருக்குதுல்ல.
இந்தா இதுதானே.
கொஞ்சம் இந்த மாதிரி பறில, அப்போதால கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட வாட்டிக்கிங்க.
ஏலே, இதுல ஒண்ணுமே இல்லை. இது பூவு,
அது கசக்கும். அப்போ அது
இது பூவுல இதுல என்ன இருக்கு? ஸ்டூபிட்.
கசக்கும் வேணாம்.
பூசை காத்து சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, கேட்ப கேட்பேன்னு.
இதெல்லாம் முடி வச்சிருக்காங்க ஏன்?
தெரியல. ஏய், அது வந்து மான் வருதா இங்கே?
மானா?
ஆமாம்.
மான் வருதா?
ஆமாடா.
இல்லை, மான் இங்க எப்படி வர்றேன்?
நெசமாத்த அந்த வெள்ளை கலரில் ஒன்று இருக்கா பொம்மை அந்த தூரத்தில், அது மான் வருதுன்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க பொம்மை வெட்டி நேற்று வச்சுட்டு போனாங்க.
மானே இங்க கிடையாது. ஆ,
மான் தான் வருதுன்றாங்கல்ல. மரநாயும் தெரியுதாந்தா? எனக்கு அதே பயமாக கிடக்கு. மரநாய் மனுஷனை அடிக்கும் தானே மரநாய்.
அதெல்லாம் தெரியாது எனக்கு.
இங்கே வெள்ளை இருக்கா ஒன்று கிடக்காரு. ஏய், அதை பறிக்கட்டான்னு பாரு.
கிடச்சுனா பரி. ஐயோ, உள்ள போய்
இங்கே வா. இது நல்லா இருக்கான்னு தெரியலையே. நான் இங்கே பாரு, எப்படி இருக்கு?
வேணாம் வேணாம், விட்டுரு விட்டுரு விட்டுரு.
நல்லா இல்லையா? வெள்ளரிக்காய் பிஞ்சா கிடந்து பறிச்சா நல்லா இருக்கும்ல.